நான் வந்து தெரியாமல் தான் கேட்குறேன். இந்த வீடுங்களில் நாய் வளர்க்குறீங்கல்ல, நீங்கள் நாய் வளர்க்குறது தப்புன்னு நான் சொல்ல கிடையாது. நாய் வளங்க. உங்கள் நாய் உங்ககிட்ட கொஞ்சுற மாதிரி மற்றவங்கக்கிட்டையும் கொஞ்சம் விளையாடுன்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. நாய் வந்து அப்படியே விட்டுட்டு க கயிறு கட்டாமலே விட்றீங்க, கையில் தூக்கி வச்சுன்னு கொஞ்சுறீங்க. அது வந்து உங்கள் இஷ்டம். உங்கள் நாய் வந்து உங்களை எதுவுமே பண்ணாதுன்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி மற்றவங்கக்கிட்டேயும் அந்த அப்படி நடந்துக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா சென்னையில் இப்போ ரெண்டு மூணு சம்பவம் கண்டினியூவாக பேக் டு பேக் நடந்திருக்கு. ஸோ சின்ன பசங்கள்லாம் உஷாராக இருங்க. நாய் வளர்க்குறவங்களும் அதே மாதிரி தான். ஃபாரின் நாய் வந்துடுச்சு, அந்த நாய் வந்துடுச்சுன்ட்டு இப்போலாம் நாய் வளர்க்குறதே ஒரு பந்தாவாக நினச்சிட்டு இருக்காங்க. அது வந்து குறை சொல்ல கிடையாது. வளர்க்குறவங்க ஒரு கயிறு போட்டு நீட்டாக இட்டுன்னு போய் இட்டுன்னு வாங்க. பப்ளிக்குக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காதீங்க. ஏன்னா நாய் வளர்க்குறது வந்து உங்கள் இஷ்டம்தான். அதே மாதிரி மக்கள் மற்றவங்களை பற்றியும் நம்ம யோசிக்கணும். நாய் வச்சுருக்குன்றதுனால நீங்கள் வெறும் நாயை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறீங்க, மற்ற உயிர் மேலே உங்களுக்கு அக்கறையே கிடையாது. அவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க. ஸோ ஸோ உங்கள் வீட்டில் நாய் வளர்க்குறீங்கன்னா கட்டி போட்டு வளங்க, அது நான் தப்பு சொல்ல கிடையாது. வெளியில் போகும்போது வரும்போது வந்து ஒரு கயிறு கட்டி சேஃப்டியாக இட்டுன்னு போய் இட்டுட்டு வாங்க. உங்களை வந்து யாரும் குறை சொல்ல மாட்டாங்க.